வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நடைமுறைக்கு வரவுள்ள அரசாங்கத்தின் புதிய திட்டம். மின்கட்டண குறைப்புக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தியது ரணில், அஜித் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டு. சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு, பொங்கல் கொண்டாடுவதில் சிக்கல். மதுபான நுகர்வில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். கைவிடப்பட்ட அரசு வீட்டுத் திட்டங்கள் குறித்து எடுக்கப்பட்ட தீர்மானம். ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு சிறையிலுள்ள இந்து மத கைதிகளுக்கு விசேட வாய்ப்பு. எரிபொருள் வரி தொடர்பில் ஜனாதிபதியால் விசேட வர்த்தமானி அறிவிப்பு. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயற்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் முதல் கட்டம் 2025 தொடக்கம் 2027 ஆண்டுகளுக்குள் செயற்படுத்தப்படும். இதற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டும் நாடளாவிய ரீதியிலான வேலைத்திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலக பிரிவுகளிலும் இருந்து 50 குடும்பங்கள் மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் துரதிருஷ்டத்தால் தான் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தார். நாட்டு மக்கள் வெகு விரைவில் உண்மையை விளங்கிக் கொள்வார்கள். ரணிலின் புண்ணியத்தால் நாட்டை நிர்வகிக்கும் உண்மையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மின் கட்டணத்தை குறைப்பதற்கான சாதகமான சூழலையே ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்தினார் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பத்தொட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சொல்வது இலகு, செயற்படுத்துவது கடினம் என்பதை தற்போதைய அரசாங்கம் உண்மை என்று நிரூபித்துள்ளது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கினார். அதேபோல் 75 ஆண்டுகால அரசியல் சாபம் என்று விமர்சித்து நாட்டுக்காக சேவையாற்றிய அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்கள் மத்தியில் வெறுப்பை தோற்றுவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் போலியான வாக்குறுதி மற்றும் வெறுப்பு பேச்சுக்கள் ஆகியவற்றின் மீது நம்பிக்கை கொண்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். தேர்தல் வெற்றிக்காக தேசிய மக்கள் சக்தி வழங்கிய நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பியுள்ளது. பொருளாதார மீட்சிக்கு அரசாங்கத்திடம் சிறந்த திட்டம் எதுவும் கிடையாது.
ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகள் நாட்டிற்கு எதிரானது என்று விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி இன்று அவரது கொள்கைகளை அச்சொட்டாக அமல்படுத்துகின்றது. நாட்டின் துரதிர்ஷ்டத்தின் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தார். 2020ஆம் ஆண்டு பொருளாதார ரீதியில் வங்குரோத்து நிலையடைந்து வெளிநாட்டு கையிருப்பு $50 மில்லியன் என்ற நிலைக்கு சென்ற நாட்டை 2 ஆண்டுக்குள் காப்பாற்றி வெளிநாட்டு கையிருப்பு $6000 பில்லியன் வரை நிலைப்படுத்தினார். நாட்டு மக்களும் அறிவுபூர்வமாக சிந்திக்கவில்லை. வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி அரசியல் தீர்மானத்தை எடுத்தார்கள். இன்று அது மக்களுக்கே எதிராக திரும்பியுள்ளது. ரணிலின் புண்ணியத்தால் நாட்டை நிர்வகிக்கும் உண்மையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உண்மையை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. அரிசி உற்பத்தியாளர்களிடம் அரசாங்கம் முழுமையாக அடிபணிந்துள்ளது. மின்கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளிக்கவில்லை என்று மின்சாரத்துறை அமைச்சர் குறிப்பிடுகின்றார். பொய்யுரைப்பதே இந்த அரசாங்கத்தின் பிரதான கொள்கையாக கொண்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த நவம்பர் மாதம் தம்புள்ளை பகுதியில் இடம்பெற்ற கூட்டத்தில் மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளித்தார். மின் கட்டணத்தை குறைப்பதற்கான சாதகமான சூழலையே ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்தினார். எமது அரசாங்கம் இன்று ஆட்சியில் இருந்திருந்தால் மின் கட்டணம் 2 தடவைகள் குறைக்கப்பட்டிருக்கும். வங்குரோத்து நிலையில் இருந்து நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைகளை பெற்று அரசாங்கம் நாட்டை நிர்வகிக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். சந்தையில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தோட்டப் பகுதிகளில் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசியிலிருந்து பால் சோறு தயாரிப்பது கடினம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மாதத்திற்கும் மேலாக பச்சை அரிசி பற்றாக்குறை நிலவுகின்றது. இருப்பினும் அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்ததன் மூலம் 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு நாட்டில் அரிசி பற்றாக்குறை தீர்க்கப்பட்டது. இருப்பினும் தொடர்ந்து நிலவும் சிவப்பு அரிசி பற்றாக்குறை காரணமாக தைப்பொங்கல் பண்டிகைக்கான சடங்குகளை செய்வதில் சிக்கல்கள் நிலவுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் 8.3 மில்லியன் லிட்டர் அளவு மது அருந்துதல் குறைந்துள்ள போதும் அரசு வருமானம் 11.6 பில்லியன் ரூபாய் அதிகரித்துள்ளதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மது மீதான கலால் வரி 20% அதிகரிக்கப்பட்டமையை அடுத்தே இந்த பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மது மற்றும் புகையிலை வரிகள் மீதான சமீபத்திய அதிகரிப்பை வரவேற்க ADIC என்ற மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மைய நிர்வாக இயக்குநர் சம்பத் டி சேரம் இந்த நடவடிக்கை பொது சுகாதார அபாயங்களை குறைப்பதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படிமுறையாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிகப்படியான குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடித்தல் போன்ற தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களை கட்டுப்படுத்த உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரைகளுடன் இத்தகைய நடவடிக்கைகள் ஒத்துப்போகின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டு சிகரெட் விற்பனையும் கணிசமாக சரிவை கண்டுள்ளது.
அதன் அளவு 521.5 மில்லியன் அலகுகளாக குறைந்துள்ளது. எனினும் சிகரெட்டுகளில் இருந்து வரி வருமானம் 7.7 பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது கலால் வரி அதிகரிப்பின் இரட்டை நன்மைகளை காட்டுகின்றது என்றும் மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மைய நிர்வாக இயக்குநர் சம்பத் டி சேரம் தெரிவித்துள்ளார். இடையே கைவிடப்பட்ட 12 அரசு வீட்டு திட்டங்களின் நிர்மாணப் பணிகள் மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளன. இவ்வறிவிப்பை நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கமைய புதிய ஒப்பந்ததாரர்கள் மூலம் கட்டுமான பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் உயர் சட்ட அதிகாரிகள் ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். எனவே குற்றம் செய்யும் எந்த ஒரு நபரின் நிலை என்னவாக இருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கு வழக்கின் தாமதத்தை பாதிக்கும் நடைமுறை சிக்கல்கள் மற்றும் வழக்கு கோப்புகள் முழுமையாவதற்கான காரணங்கள் குறித்து சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் மூத்த அதிகாரிகள் சட்டமா அதிபருடன் கலந்து கொண்டனர். எதிர்வரும் 14ஆம் திகதி சிறையிலுள்ள இந்து மத கைதிகளுக்கு வெளிநபர்களை சந்திப்பதற்கான விசேட வாய்ப்பை வழங்க சிறைச்சாலை திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்து மத கைதிகளுக்கு இந்த விசேட வாய்ப்பு கிடைக்கின்றன. அன்றைய தினம் இந்து கைதிகளின் உறவினர்கள் ஒரு கைதிக்கு மட்டும் போதுமான உணவு மற்றும் இனிப்புகளை கொண்டுவர அனுமதிக்கப்படுவார்கள். அதன்படி நாட்டின் அனைத்து சிறைச்சாலைகளிலும் வெளிநபர்களை சந்திப்பதற்கான நடவடிக்கைகள் சுகாதார வழிகாட்டல்கள் மற்றும் சிறைச்சாலை விதிமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் என சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். எரிபொருளுக்கான தற்போதைய வரிகளை மீளாய்வு செய்வதில்லை என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 72 ரூபாவும், ஒரு லிட்டர் ஓட்டோ டீசலுக்கு 50 ரூபாவும், சுப டீசலுக்கு 57 ரூபாவும் வரியாக அறவிடப்படுகின்றது. ஜனாதிபதியினால் வெளியிடப்படும் வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி முதல் உரிய வரி அதே முறையில் தொடர்ந்தும் இயங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.